வணக்கம் குழந்தைகளா. இன்றைக்கு நாம் அதோ பாராய் பாடலை பாடி பழகலாமா? வாருங்கள் பாடலாம். குதித்தே குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். குதித்தே குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய். நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய். துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். குதித்தே குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். குதித்தே குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய். நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய். துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். இந்த பாடலை நீங்களும் பாடி பழகுங்கள். நன்றி குழந்தைகளா. நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.